அப்படின்னு சொல்லி ரோடு ரோடாக ட்ராக்ஸை கொடுத்து அன்றைக்கி நாட்களில் பிரசங்கம் செஞ்சாங்க. இன்றைக்கி எப்படி பிரசங்கம் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இயேசு கிறிஸ்து உங்களுக்காக வந்திருக்கிறாரு, இயேசு கிறிஸ்து உங்களுக்காக மரித்திருக்கிறாருன்னு சொல்லி பேசுகிறோம். என்ன காரணம்? இன்றைக்கி நம்முடைய ஜபங்கள் பிரசங்கங்கள் எப்படின்னா பிகினிங் ஸ்டேஜில் போயிடுச்சு. இயேசு விசுவாசி, விடுதலை நடக்கும், சமாதானம் நடக்கும், அன்பாக இருக்கிறாரு. ஏன்னா இன்றைக்கி மக்கள் வந்து ரொம்ப தூரமாக வளர்ந்துட்டு போயிட்டோம் அப்படின்னு நினச்சி பிகினிங் ஸ்டேஜில் ஆரம்ப நாட்கள் இருக்கிறதான சுவிசேஷத்தை இன்னைக்கு திருச்சபைகள் மறந்து போனது. ஆரம்ப நாட்கள் இருக்கிற விசுவாசத்தை இன்னைக்கு திருச்சபைகள் மறந்து போனது. ஆரம்பத்தில் இருக்கிறதான அந்த ஆரம்ப புள்ளின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அவர் மேல் விசுவாசம் கொண்டவர் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் பிதாவுக்கு பிள்ளைகள் ஆகும்படி ஆண்டவர் அனுமதி கொடுக்கிறார். அப்போ எல்லா ஜனங்களுக்கும் நம் எல்லாருக்குமே வந்து ஏன் நாட்கள் ஒதுங்கி ஒதுங்கி போயிட்டுருக்கு, நாட்கள் ஆண்டவர் வந்து தாமதம் பண்ணுறாரு அப்படின்னா, பரலோக ராஜ்யம் ஏன் தாமதிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இன்னும் கொஞ்சம் மக்கள் ரட்சிக்கப்பட மாட்டார்களோ, ரட்சிக்கப்படணும் என்பதற்காக தான். ஒருவேளை ரெண்டாயிரத்தி பத்துக்கு முன்னாடி இயேசு வந்திருப்பாருன்னா நான் வந்து நரகத்துக்கு போயிட்டுருப்பேன். ஏன்னா நான் ரட்சிக்கப்படுவதற்கு அந்த நாட்கள் தேவைப்பட்டது. ஒருவேளை ரெண்டாயிரத்தி பதினஞ்சுக்கு அப்புறம் இயேசு வந்திருப்பாருன்னா அதுக்கப்புறம் ரட்சிக்கப்பட்டவர்கள் நரகத்து ரட்சிக்கப்படாதவர்கள் எல்லோரும் நரகத்துக்கு போயிருப்பாங்க. அப்போ இன்றைக்கி இயேசு வருவாருன்னா நாளை ரட்சிக்கப்பட வேண்டிய மக்களுடைய நிலை என்ன? அதற்காக தான் அது ஒரு புளித்த மாவாக இருக்குது. அது வெயிட் பண்ணுறதுக்கு. அது பரலோகம் அப்படின்னாலே இன்றைக்கி என்ன செய்கிறோன்னா நம்ம மத்தியிலே புளிக்கப்பட்ட ஒரு உபதேசமாக இருக்கிறது. ஆனால் அது அது அல்ல.